ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சாக்லேட் மில்க்ஷேக் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது நான் வந்து ஒரு கிட்கேட்டு, அப்புறம் டைரி மில்க்கு மஞ்ச் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அப்புறமேட்டு 2 டீஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் மிக்சி ஜார்லாம் எடுத்துக்கலாம். அதில் இந்த சாக்லேட்ஸ்லாம் உடச்சி போட்டுக்கலாம். ஒரு கிளாஸில் பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம், 2 டீஸ்பூன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நீ எடுக்க முடியல. இப்போ அரைச்சி வச்சு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன் நல்லா இருக்கான்னு. சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சிங்கன்னா அவங்க ஸ்நாக்ஸாக கூட குடிப்பாங்க. சரி, பாய்.